நாளை தமிழகத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கும் நிலையில் இந்திய ரூபாய் குறியீடுக்கு பதிலாக அப்படி தமிழினுடைய ரூபாய் லட்சினை பயன்படுத்தியது தமிழ்நாடு அரசு. தாய்மொழியை போற்றும் தமிழக முதலமைச்சர் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை நாளை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான mk stalin தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் தமிழ்நாடு அரசினுடைய 2025-26 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையின் விளம்பரத்தில் இந்திய ரூபாயின் குறியீடுக்கு அதற்கு பதிலாக ரூபாய் லட்சினை பயன்படுத்தப்பட்டுள்ளது. எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. நமது ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள 15 அலுவலக மொழிகளுடைய ஒன்றான தமிழ் மொழியை முதல்வர் உபயோகித்துள்ளார். இது தாய்மொழி தமிழ் மீதான பற்றை பறைசாற்றும் விதமாக உள்ளது என்றும் இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.